இன்னைக்கு கதைக்குள்ளே நம்ம போகலாம். ஜூலி என்கிற ஒரு பொண்ணு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டாங்க. அது என்னென்னா, ஒரு போட்டி. அந்த போட்டியில் வெற்றி பெற்றால்தான் அவங்க அந்த பள்ளிக்குள்ளே அவங்க பள்ளியில் சேர முடியும். இல்லைன்னா அவங்க பள்ளியில் சேர முடியாது. அந்த மாதிரி ஒரு போட்டி. அந்த போட்டியில் வெற்றி பெற இந்த பொண்ணுக்கு தைரியம் இல்லை, பயம். எப்படி அந்த மேடையில் போய் நின்றுனா அந்த போட்டியில் ஜெயிக்கிறது? அப்படி பல வகையான கேள்விகளும் புதிர்களும், எப்படி எப்படி என்னால் முடியுமா அப்படின்னு நெகட்டிவ் சிந்தனைகள் நிறைய ஓடிட்டுருக்கு. ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இந்த போட்டியில் ஜெயிக்கிறதுக்காக கேட்குறாங்க. ஆனால் அவங்க தைரியம் முற்ற அளவுக்கு யாரும் பேசலை, துணையாக யாருமே நிற்கலை. கடைசியாக அவள் துணையாக இருந்தது அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் தான். அவங்க எவ்வளவோ தைரிய வார்த்தைகளை சொல்லி இந்த பொண்ணை உன்னால் இந்த போட்டியில் ஜெயிக்க முடியும் அப்படின்னு நம்பிக்கை ஊட்டுறாங்க. அப்படி இந்த பொண்ணு நம்பிக்கையால் மேடையில் ஏறி நின்றுச்சு. ஆனாலும் இன்னும் இந்த பயம் அந்த பொண்ணை விட்டு போகலை. அப்போ தான் அவங்க முன்னாடி அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் வந்து நிற்கிறாங்க. அவங்க துணையாக இருக்கவும் இந்த பொண்ணுக்கு இன்னும் தைரியம் தைரியம் அதிகமாகுது. அப்புறம் பார்த்தா அந்த ஃப்ரெண்ட்ஸ், அவங்க உறவினர்கள் எல்லாருமே அந்த பொண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. எல்லாருமே உற்சாகத்தோட உன்னால் முடியும் அப்படின்னு அந்த உற்சாகத்தை அந்த பொண்ணுக்கு மூட்டுறாங்க. அந்த பொண்ணு அந்த போட்டியில் நல்ல முறையில் பங்கேற்று வெற்றி பெறுது. பள்ளியில் இடம் கிடைக்கிது. இதே போல தான் இன்னைக்கு நற்செய்தியில் இயேசு என்ன சொல்கிறாங்கன்னா, எதை செய்யவும் கவலைப்படாதீங்க, யார் முன்னாடி நிற்கவும் பயப்படாதீங்க. நீ என்ன எந்த நேரத்தில் என்ன பேசணும் தூய ஆவியார் உங்களுக்கு துணையாக இருந்து உதவி செய்வார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அதாவது இந்த பொண்ணுக்கு இவர்கள் பெற்றோர்கள் தூய ஆவியார் மாதிரி வந்து உதவி செஞ்சாங்க. அவங்க துணையாக இருந்தாலும் இந்த பொண்ணுக்கு இருந்த பயம், அச்சம் எல்லாமே விலகி போயிடுச்சு. எல்லா கவலைகளும் துக்கங்களும் விலகி போயிடுச்சு. அதனால் நாமளும் தூய ஆவியார் துணையாக இருக்கின்றார் நம்பிக்கையோடு இருப்போம்.